பரபரப்பாக இயங்கும் வங்கியில் இரண்டொரு மாதம் முன்பு ஒரு நாள் அவரை கவனித்தேன். வெள்ளை வேட்டி, தொளதொள சட்டை, அறுபது வயது இருக்கலாம். ஒதுக்குப்புறமாக உட்கார்ந்திருந்த என் அருகில் வந்து அமர்ந்தார். கையில் பணம் எடுக்கும் சலான். கண்டிப்பாக எழுதித்தர சொல்லுவார் என்கிற இருமாப்புடன் பேனாவில் கையை வைத்து தயாராக இருந்தேன். அவர் தன் சட்டையின் மேல் பையிலிருந்து பேனாவை எடுத்தார். நடுங்கும் விரல்களில் சலானில் பெயர் தேதியை எழுதினார். பாஸ்புக்கை சரிபார்த்தபடியே ஒவ்வொரு எண்ணாய் பொறுமையாய் அக்கவுண்ட் நம்பரை எழுதினார். எழுதி கொண்டே என் பக்கம் திரும்பி சிரித்தார். எழுதணுங்களாங்க ஐயா என்றவனை வேண்டாம் தம்பி என்று சிரித்து மறுத்தார். தொகை எழுதும் காலம் வந்ததும் உள் பையிலிருந்து எதையோ எடுத்தார். சாணி பேப்பரில் அச்சடிக்கப்பட்டு நான்காய் மடித்து வைத்திருந்த அது வாய்ப்பாடு. முதல்லலாம் யார்ட்டையாச்சும் எழுதி தர சொல்லி கேட்கறதுண்டு தம்பி. ஒரு நாள் என் பையன்கிட்ட சொன்னப்ப படிச்சிருக்கலாம்லப்பான்னு கேட்டுட்டான். சங்கடமா போச்சு. படிக்காட்டி தான் என்ன, நாம நினைச்சா எழுத முடியாதான்னு இப்ப நானே எல்லாம் எழுதிக்கிறது. ஆனா இந்த நம்பருங்க மட்டும்தான் மனசுக்குள்ள நிக்க மாட்டேங்குது. அதான் வாய்ப்பாடு புக்கை வச்சுக்க ஆரம்பிச்சேன் என்றார். அவரை நினைத்து பெருமையாய் இருந்தது. அதன் பிறகு பலமுறை அவரை காண்பதும் புன்னகையை பரிமாறிக்கொள்வதுமாய் கழிந்தது. ஒரு முறை திண்டுக்கல்லில் ஒரு இடத்தை சொல்லி, அங்க ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, அங்கதான் இருப்பேன் என்றார். இரண்டு நாள் முன் பைக் பெட்ரோலுக்காக அருகே இருந்த பெட்ரோல் பங்குக்கு செலுத்தினேன். பெட்ரோல் அடித்துக் கொண்டிருந்த போதுதான் அங்கே அந்த பெரியவரை பார்த்தேன். காற்று பிடிக்கும் இடத்தருகில் தரையில் அமர்ந்து என்ஜின் போன்ற எதையோ நோண்டிக் கொண்டிருந்தார். நிமிர்கையில் அவரும் என்னை பார்த்திருந்தார். சிரித்தபடி அருகே வந்து வாங்க தம்பி என்றபடியே அருகே வர நான் பைக்கை விட்டு இறங்கியபடி அவரிடம் நெருங்கினேன். பைக் அப்படி ஓரமா நிறுத்துங்க என்றவர் அலுவலக அறைக்கு நடந்தார். இல்லைங்க ஐயா, நான் கிளம்புறேன், நீங்க வேலையை பாருங்க எனும் போது அட வாங்க தம்பி என்று கையை பிடித்து அழைத்து போனார். அலுவலக அறையில் ஒரு இளைஞர் அமர்ந்திருக்க போய் அறிமுகப்படுத்தினார். பேங்க்ல அடிக்கடி பாப்பேன்னு சொல்லுவேன்ல, இவர்தான். இந்த தம்பி கிட்ட மட்டும்தான் பேசுவேன் அப்பப்ப என்று சொல்லிவிட்டு டீயா காஃபியா என்று கேட்டார். இல்லைங்க ஐயா என்றவனை அட சும்மா இருங்க என்று விட்டு அலுவலக இளைஞரிடம் ஒரு இருபது ரூபா கொடுப்பா, டீ வாங்கிட்டு வரேன் என்று வாங்கி கொண்டு போனார். என்ன பேசுவது என்று புரியாமல் பெரியவர் ரொம்ப கவனங்க, பேங்க் வரப்ப பாத்திருக்கேன், அவருடைய பையன் ஏதோ பேசிட்டாருன்னு அவரே எல்லாத்தையும் எழுதிக்கிறார். நீங்க வேற யாரையாச்சும் கூட அனுப்பலாமே சார், பாவம் வயசான காலத்துல. இல்லைங்க, அவருக்கு சில வேலைய அவரே செஞ்சாதான் பிடிக்கும், அப்படியே வளர்ந்துட்டார் என்றார் இளைஞர். அது சரிதாங்க, நீங்க ஓனர், நீங்க சொன்னா கேட்க மாட்டாரா என்ன? ஒரு முப்பது வினாடி சிரித்தவர் சொன்னார். நீங்க வேறங்க, அவரு தாங்க ஓனர். இந்த பங்க் அதோட அந்த காம்ப்ளெக்ஸ் எல்லாம் அவருதுதான். அவர் பையன் தான் நான். எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் எனக்கே சம்பளம் தான் சொல்லிட்டார். விக்கித்து போய் வெளியே பார்த்தேன். அந்த பெரியவர் டீ பார்சலோடு நடந்து வந்து கொண்டிருந்தார். என்னை யாரோ பலார் பலார் என்று அறைந்தது போலிருந்தது. என்ன ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட், என்ன ஒரு உழைப்பு, சிம்பிளிசிட்டி, வாழ்க்கையில் யதார்த்தம். நாம் கற்றுக்கொள்ள இன்னும் இவரை போல மாமனிதர்கள் இருக்கிறார்கள். நாம் கொஞ்சம் கீழே இறங்கி வர வேண்டும்.
மனைவி இறக்கும் போது அவருக்கு வயது நாற்பத்தைந்து இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் அவரை மறுமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியும் அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் மனைவி அவள் நினைவாக எனக்கு ஒரு மகனை விட்டு சென்றிருக்கிறாள். அவனை வளர்த்து ஆளாக்குவது ஒன்றே இனி என் வேலை. அவன் சந்தோஷத்தில் அகமகிழ்ந்து அவன் வெற்றியில் நான் திளைத்திருப்பது எனக்கு போதும். அவனுக்காக வாழப்போகிறேன். இன்னொரு துணை எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். வருடங்கள் உருண்டோடியது. மகன் வளர்ந்து பெரியவனானதும் தன் வீட்டையும் வியாபாரத்தையும் மகனிடம் எழுதி கொடுத்துவிட்டு ஓய்வு பெற்றார். மகனுக்கு திருமணமும் செய்து வைத்து அவர்களுடனேயே தங்கியும் விட்டார். ஒரு வருடம் போனது. ஒரு நாள் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் சீக்கிரமாக காலை உணவு உண்ண மருமகளிடம் ரொட்டியில் தடவ வெண்ணெய் தருமாறு கேட்டார். மருமகளோ வெண்ணெய் தீர்ந்து விட்டது என்று சொல்லிவிட்டாள். மகன் அதை கேட்டுக்கொண்டு தானும் உணவருந்த உட்கார தகப்பன் வெறும் ரொட்டி துண்டை உண்டு விட்டு நகர்ந்தார். மகன் உணவருந்தும் போது மேஜையில் வெண்ணெய் கொண்டு வந்து வைத்தாள் மனைவி. ஒன்றும் பேசாமல் மகன் தன் வியாபாரத்துக்கு புறப்பட்டான். அந்த வெண்ணெயை பற்றிய சிந்தனையே அந்நாள் முழுவதும் அவன் எண்ணத்தில் ஓடிக்கொண்டு இருந்தது. மறுநாள் காலையில் தன் தகப்பனை அழைத்தான். அப்பா வாருங்கள், நாம் வக்கீலை பார்த்துவிட்டு வருவோம் என்றான். ஏன், எதற்காக என்று தகப்பன் கேட்க, நானும் என் மனைவியும் வாடகை வீட்டுக்கு குடி போகிறோம். என் பெயரில் எழுதிய அனைத்தையும் உங்கள் பெயருக்கே மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த வியாபாரத்தில் இனி நான் உரிமை கொண்டாட மாட்டேன். மாதா மாதம் சம்பளம் வாங்கும் சராசரி தொழிலாளியாக இருந்துவிட்டு போகிறேன் என்றான். ஏன் இந்த திடீர் முடிவு? இல்லையப்பா, உங்கள் மதிப்பு என்னவென்று என் மனைவிக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. சாதாரண வெண்ணெய்க்காக நீங்கள் கையேந்தும் நிலை வரக்கூடாது. ஒரு பொருளை பெறுவதில் உள்ள கஷ்டத்தை அவள் உணர வேண்டும். மறுப்பு சொல்லாதீர்கள் என்றான். பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு ஏடிஎம் கார்டாக இருக்கலாம், ஆனால் பிள்ளைகள் என்றும் ஆதார் கார்டாக இருக்க வேண்டும் என்பதே இந்த கதையின் கருப்பொருள். பெற்றவர்களை புறக்கணிக்காதீர்கள். அவர்கள் இல்லாமல் உங்களுக்கு அடையாளம் என்பதே இல்லை. அம்மா ஒன்பது மாதம் சுமக்கிறார், அப்பா இருபத்தஞ்சு வருடங்கள் சுமக்கிறார். இருவரும் சமம். ஏன் அப்பா பின்னால் இருக்கிறார் என்று இன்னும் தெரியவில்லை. அம்மா சம்பளம் இல்லாமல் குடும்பம் நடத்துகிறார். அப்பா தனது சம்பளத்தை எல்லாம் குடும்பத்திற்காக செலவு செய்கிறார். இருவருமே சமமான உழைப்பு. இன்னும் அப்பா ஏன் பின்தங்குகிறார் என்று தெரியவில்லை. அம்மா உனக்கு என்ன வேண்டுமானாலும் சமைப்பார். அப்பா உனக்கு என்ன வேண்டுமானாலும் வாங்கி தருவார். அவர்களின் அன்பு சமமானது. ஆனால் தாயின் அன்பு மேன்மையாக காட்டப்படுகிறது. அப்பா ஏன் பின்னால் இருக்கிறார் என்று தெரியவில்லை. போனில் பேசினால் முதலில் அம்மாவிடம் பேச வேண்டும். கஷ்டத்தில் இருக்கும்போது அம்மா அழுவாள். உங்களுக்கு தேவைப்படும் போது மட்டுமே நீங்கள் அப்பாவை நினைவில் கொள்கிறீர்கள். ஆனால் மற்ற நேரங்களில் நீங்கள் அவரை நினைவில் கொள்ளவில்லை என்று அப்பா ஒருபோதும் வருத்தப்படவில்லையா? குழந்தைகளின் அன்பை பெறுவதில் தந்தைகள் ஏன் பின்தங்குகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அலமாரியில் கலர்ஃபுல் புடவைகள், நிறைய குழந்தைகளின் உடைகள் இருக்கும். ஆனால் அப்பாவின் உடைகள் மிக குறைவு. அவர் தனது சொந்த தேவைகளை பற்றி கவலைப்படுவதில்லை. இன்னும் அப்பா ஏன் பின்தங்கி இருக்கிறார் என்று தெரியவில்லை. அம்மாவுக்கு நிறைய தங்க ஆபரணங்கள் உள்ளன. ஆனால் தந்தைக்கு திருமணத்தின் போது கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு மோதிரம் மட்டுமே உள்ளது. அப்பா தன் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்தை கவனித்துக் கொள்ள கடினமாக உழைக்கிறார். ஆனால் அங்கீகாரம் என்று வரும்போது அவர் ஏன் எப்போதும் பின்தங்குகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த மாதம் காலேஜ் டியூஷன் ஃபீஸ் கட்ட வேண்டும் என்று அம்மா சொல்கிறார். பண்டிகைக்கு எனக்கு புடவை வாங்கி தாருங்கள். ஆனால் அப்பா புது உடை பற்றி யோசிக்கவே இல்லை.
இருவருக்கும் சமமான அன்பு இருக்கிறது. அப்பா ஏன் பின்தங்குகிறார் என்று இன்னும் தெரியவில்லை. பெற்றோர்கள் வயதாகிவிட்டால் குழந்தைகள் சொல்கிறார்கள், அம்மா வீட்டு வேலைகளை கவனிக்க குறைந்தபட்சம் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அவர்கள் அப்பாவுக்கு பயனில்லை. குடும்பத்தின் முதுகெலும்பு என்பதால் அப்பா பின்னால் இருக்கிறார். மேலும் நமது முதுகெலும்பு நம் உடலுக்கு பின்னால் உள்ளது. ஆனால் அவரால் நாம் தனித்து நிற்க முடியும். ஒருவேளை இதனால் தான் அவர் பின்வாங்குகிறார். கணவனும் மனைவியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென பேச்சு முற்றிப்போய் வாக்குவாதம் ஆயிற்று. கணவன் சண்டையில் தரித்திரமே என்று சொல்ல மனைவிக்கு சுருக்கென்று ஆகியது. மறுநாள் காலையில் மனைவி எந்திரிக்கவே இல்லை. நேற்று நடந்த சண்டையில் கோபமாய் இருப்பாள் என்று நினைத்து கணவன் சமையல் அறைக்கு சென்றான். எந்த அலமாரியில் எதை வைத்திருக்கிறாளோ என்று தெரியாமல் குழம்பி போனான். அலுவலகத்திற்கு செல்ல நேரமும் ஆகியது. சாயங்காலம் சரியாகி விடுவாள் என்று மனதில் எண்ணியவாறே அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான். திரும்ப வீட்டிற்கு வருவதற்கு இரவு ஆகியது. மனைவி எந்திரிக்கவே இல்லை. பயத்தில் அழைத்து பார்த்தான். பசி மயக்கத்தில் இருந்தாள் மனைவி. இவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஏதாவது சமைத்து கொடுக்கலாம் என்று சமையலறைக்கு சென்றவனுக்கு அடுப்பை பற்ற வைக்க கூட தெரியவில்லை. மனைவியிடமே கேட்கலாம் என்று சென்றான். மனைவி பேசுவதா இல்லை. குழப்பத்திலேயே நடந்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் மனைவி எழுந்து, இப்போது நீங்கள் சொன்னது சரியாக இருக்கும், இனிமேல் என்னை தரித்திரம் என்றே அழைக்கலாம் என்று கூறினாள். இதை கேட்ட கணவனும் என்னை திருமணம் செய்த பிறகுதான் வறுமையை உணர்ந்திருக்கிறாள் என்றெண்ணி கூனி குறுகி போனான். என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் பட்டினியில் வாடிய அனுபவம் அவளுக்கு இல்லை. பெண்கள் வீட்டில் எவ்வளவு துயரங்களை அனுபவித்திருந்தாலும் தங்கள் பெற்றோருக்கு அவர்கள் இரு கண்கள் போலவே வளர்ந்திருப்பார்கள். எவ்வளவு வசதி வாய்ப்புகளோடு கணவன் வீட்டில் வாழ்ந்தாலும் தனக்கென்று எதுவுமே இல்லை என்ற வெறுமையை கொடுக்க நினைக்காதீர்கள். அர்த்தம் தெரியாமல் கோபத்தில் நம் வாய் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் பிற்காலத்தில் நம்மை மிகவும் யோசிக்க வைக்கும். பேசியவர்கள் மறக்கலாம், ஆனால் அதை கேட்போருக்கு என்றும் மாறா வடுவாக மாறிவிடும். வார்த்தைகளை பரிமாறுவதில் கவனமாய் இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.